Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த பதினோராவது நாள் தியானத்துக்கு நான் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த பதினோராவது நாள் தியானத்திலே நமக்கு தேவைப்படுகிற மிக முக்கியமான ஞானம் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இந்த ஞானம் நமக்கு அதிகமாக தேவைன்னு ஏசப்பா இந்த காரியத்தை பேசுகிறார். என்ன ஞானம் அப்படின்னா, நம்மளுடைய தனிமையை நம்ம ஏசப்பா கிட்ட கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போ வேதத்துல யோசேப்பு தன் சகோதரனாலே பகைக்கப்பட்டு அவன் அடிமையாய் விற்கப்பட்டான். இப்ப யோசேப்பு எந்த தேசத்துல அடிமையாக இருக்கிறான் அப்படின்னா, எகிப்து தேசத்துல அடிமையாக இருக்கிறான். மேலும் போர்த்திபானுடைய மனைவி இந்த யோசேப்பையோட தவறாக நடக்க முயற்சிக்கும் போது அவன் தன் வஸ்திரத்தை விட்டு ஓடினான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ யார் ஒருத்தர் தன்னுடைய தனிமையை ஏசப்பா கையில கொடுத்திருக்கிறார்களோ அவர்களால பாவமே செய்ய முடியாத அளவுக்கு கர்த்தர் அவர்களை சூழ மதில் போட்டு அவர் பாதுகாத்து கொள்வார். கர்த்தர் உங்களை பாதுகாக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய தனிமையின் பாதையை இந்த யோசேப்பை போல ஒப்பு கொடுத்தோம்னா ஒரு நாள் நம்ம வேலை செய்கிற இடத்திலேயே கர்த்தர் நம்மை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு யோசேப்பு எகிப்தின் அதிபதியாய் மாறி போனான். பார்வோன் என்ன சொன்னான் அப்படின்னா, பார்வோன் மிகப்பெரிய ராஜா. அந்த ராஜா என்ன சொல்றார் அப்படின்னா, எவனும் யோசேப்பை கேட்காமல் தன் தலையையோ தன் கையையோ தன் காலையோ தன் விரலையோ அசைக்க கூடாது என்று சொல்லி ஒரு மகா பெரிய கட்டளையை கொடுத்து பார்வோன் தன் மோதிரத்தை கலட்டி யோசேப்பின் கையில போடுகிறத நம்ம பார்க்கிறோம். நீங்களும் உங்கள் தனிமையை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்தால், நீங்க எந்த இடத்துல அடிமையாக நடத்தப்பட்டீர்களோ, எந்த இடத்துல கேவலமாய் நடத்தப்பட்டீர்களோ, எந்த இடத்துல மரியாதை இல்லாம உங்களை நடத்தினார்களோ, எந்த இடத்துல உங்களை எள்ளி நகையாடினாங்களோ, அந்த இடத்தில் கர்த்தர் நம்மை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். மேலும் அடுத்த தியானத்தில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.